யானைச்சாணி.
யானை யானை சாணத்தை பாருங்க.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மீனாட்சி பண்ணை வந்துக்கிருக்கோம். வர வழியில் ரத்னகிரி மீனாட்சி பண்ணை வந்திருக்கோம்.
ரத்னகிரி மீனாட்சி பண்ணை.
வர வழியில் யானை நடமாட்டம் இருக்கும் போல், இந்த சைடு விலகும் போல், யானை சாணி இருக்குது. இந்த சைடு தான் நாங்கள் தாண்டி போகணும். போட்டு ஒரு வாரம் தான் இருக்கும். இப்படி இங்கே தான் இருக்கும், இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும்.
கண்ணுக்கு தட்டுப்படாது.
சரி, ஆனால் கண்ணில் எப்படியும் சிக்காது. அது பேர் தப்புச்சு.
இது பேர் பழைய பாறை.
இது பேர் வந்து பளியம்பாறையில் இருக்கோம் நாங்கள். போட்டு போகும்போது சும்மா போகாது, நிறையா விதைகளை விதைச்சிட்டு தான் போகும்போங்க. போட்ட சோத்துக்கு விதைக்கிட்டு வாருங்க காலம் ஒன்றும் இந்த மாதிரி தான். நாங்கள் விதைக்குதா, விதை தெரியுதா உங்களுக்கு? விதை விதைக்குதா? இந்த மாதிரி விதை விதைஞ்சு தான் சும்மா இல்லை. காடை உருவாக்குறதே அவங்க தான்.
தென்கோடியில் சதுரகிரி தெரியுது பாருங்க.
இது என்னன்னு தெரியுதா? என் கையில் இருக்கிறது இது வந்து யானை சாணி. யானை சாணி வந்து யானை வந்து காடை எப்படி உருவாக்குதுன்றத பாருங்க. இப்படியா வந்து யானை வந்து காடை உருவாக்குது. இந்த சாணி வந்து எப்படியும் போட்டு பல வருஷங்கள், குறைஞ்ச பல மாசங்கள் இருக்கும். அதுக்குள்ள அந்த யானை திண்டு செமிச்சு செமிக்காம உள்ள அந்த விதை இருக்கும்ல, யானை வயிற்றுக்குள்ள போய் வந்தோடனே அந்த விதை வந்து முளைக்கும் திறன் பெற்று உள்ளே இருக்கும். அந்த செடி வந்து துளிர்த்து வெளியே வந்திருக்கு பாருங்க. இது வந்து பல லட்சம் விதைகளை இது உண்டு பண்ணும். இந்த நமக்கு முன்னாடி இருக்கிற இவ்வளவு பெரிய காடு, இந்த காடு மொத்தத்தையும் உருவாக்குனது வந்து யானையும் பறவையும் தான்.